Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளை kuzhipaniyaram எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெறும் ஒரு கப் பச்சரிசி இருந்தாலே போதுங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். கார சட்னியோட இல்லை வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோஸ் ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த kuzhipaniyaram செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளரில் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியோட அளவு இரநூத்தம்பது கிராம் இருக்கும். நீங்கள் டம்ளரில் மெஷரிங் கப்பில் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு முறை தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து ஒரு நாலு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது அரிசி நல்லா ஊறி வந்த பிறகு ஒரு சுத்தமான மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் மாற்றிக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் வடித்த சாதம் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், மாவு ரொம்ப தண்ணியாகிடும். பாருங்கள், அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கேன். நல்லா மைய அரைச்சி எடுத்த பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்க வேண்டாம். நீங்கள் வெங்காயம்லாம் வதக்கி கார பணியாரம் செய்ய போகிறீங்கன்னா சர்க்கரை தே சேர்க்க தேவையில்லை. கையால் நல்லா இது போல் பிசைஞ்சு விட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, அதாவது புளிக்க வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட் இதை அப்படியே புளிக்க விட்டுற போகிறேன். மறுநாள் காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மறுநாள் காலையில் மாவை கிளறி பார்த்தீங்கன்னா நல்லா பூ போல் நல்லா உப்பி வந்திருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பணியாரம் செய்கிறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ரெண்டு பிஞ்சளவு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா ஆப்ஷனல் தான். சோடா சேர்க்கும்போது நல்லா பணியாரம் கொஞ்சம் உப்பி வரும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எல்லா குழிலையும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிக்கோங்க. ஒரு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா போதும். மூடி போட்டு மூடி பாருங்கள். இப்போ ஒரு நாலு நிமிஷம் வெந்த பிறகு பார்த்திங்கன்னா மேலெல்லாம் ஹோல்ஸ் தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது லேசாக திருப்பி விட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா பணியாரத்தோட நிறம் மாறிடும். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி விட்ட பிறகு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வெள்ளை பணியாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வெறுமனே சாப்பிட்லாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு அரை கப் வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு கூட சேர்த்து இனிப்பு பணியாரம் கூட செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கார சட்னி, தேங்காய் சட்னியோட கூட நீங்கள் இதை சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.